Story time for Kids Zone.
ஒரு கிராமத்தில் இரண்டு நண்பர்கள் இருந்தனர். அகிலன், முகிலன் இருவரும் திருவிழாவிற்கு சென்று வீடு திரும்பினர். அங்குள்ள காட்டுப்பாதையை தாண்டித்தான் வீட்டிற்கு செல்ல வேண்டும்.
டேய் அகிலா, இந்த காட்டுப்பாதையை தாண்டி தான் நாம வீட்டுக்கு போகணும்ல? ஆமாண்டா, வேற வழியும் இல்ல. இந்த பக்கம் காலையில எதுவும் வராது. ஆனா பொழுது போனா நிறைய மிருகங்கள் வேற வருமாண்டா. சீக்கிரமா வா, இருட்ட வேற போகுது. சீக்கிரமா போயிடலாம்டா, கவலைப்படாத.
சிறிது தூரம் கழித்து தூரத்தில் கரடி வருவதை இருவரும் பார்த்தனர்.
டேய் அகிலா, தூரத்துல கரடி ஒண்ணு வருதுடா. இப்ப என்னடா பண்றது? டேய், சீக்கிரமா போய் ஒளிஞ்சுக்கோ. டேய், இந்த இடத்துல எங்கடா போய் ஒளியறது? அகிலா அகிலா, எங்கடா போன? முகிலா, நான் எங்க இருக்கேன்டா? டேய், மரத்து மேல ஏறிக்கிட்டியா? எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்றா, எனக்கு மரம் ஏற தெரியாது. டேய், கரடி வேற கிட்ட வந்துடுச்சு, என்னால எதுவும் செய்ய முடியாது. இப்ப என்ன பண்றது? ஆமா, கரடி வேட்டையாடி தானே சாப்பிடும், இறந்து போன எந்த விலங்குகளையும் சாப்பிடாதுல்ல?
அப்பொழுது முகிலனுக்கு ஒரு யோசனை வந்தது. கீழே படுத்துக்கொண்டு இறந்ததைப் போல் நடிக்க ஆரம்பித்தான். கரடி முகிலனிடம் வந்தது. அவன் முகத்தை மூர்ந்து பார்த்தது. முகிலன் மூச்சை பிடித்துக் கொண்டு படுத்திருந்தான்.
இவன் இறந்துட்டான், நான் வேட்டையாடி தானே சாப்பிடுவேன், இவன் எனக்கு வேண்டாம்.
கரடி அந்த இடத்தை விட்டு சென்று விட்டது. அகிலன் மரத்திலிருந்து கீழே இறங்கி வந்தான்.
டேய் முகிலா, கரடி உன்னை எதுவுமே செய்யல. உன் காது கிட்ட ஏதோ சொல்லிட்டு போச்சே, என்னடா சொல்லுச்சு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. டேய், என்னமோ சொல்லுச்சு, நான் பார்த்தேன். நீ ஆபத்துல இருக்கும் பொழுது உனக்கு உதவாத நண்பன் உண்மையான நண்பனே இல்ல அப்படின்னு சொல்லுச்சு.
முகிலன் அந்த இடத்தை விட்டு கிளம்பினான். அகிலன் முகிலன் கூறியதை கேட்டு வருத்தப்பட்டான். என்ன குட்டீஸ், ஆபத்தான நேரத்திலயும் நமக்கு ஹெல்ப் பண்றவங்க தான் உண்மையான நண்பன். அந்த நேரத்துல விட்டு விலகி போறவங்க நம்ம நண்பனே இல்லை. ஸோ சுயநலமா சிந்திக்காதவங்கள பார்த்து பழகுங்க. A friend in need is a friend indeed. ஆபத்தில் உதவுவனே உண்மையான நண்பன்.
Thanks for watching. Like, comment and subscribe.